Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோம்னா சுவையான soya gravy, meal maker gravy தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி போய் செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ சுடு தண்ணி நல்லா கொதிச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அரை டீஸ்பூன் உப்பு போடணும். இதில் தான் சோயாவை நம்ம போட்டு எடுக்க போகிறோம். நல்லா கொதித்து வர தண்ணியில் வந்து இப்போ வந்து உப்பு நல்லா கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சோயா வச்சுருக்கோம்ல, எடுத்து ஒரு கப் சோயா அதை வந்து போட்டு மீல் மேக்கர், இதுக்கு இன்னொரு பேர் வந்து மீல் மேக்கர், இதை வந்து போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இது நல்லா ஊற வச்சோன்னா நல்லா பெருசாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஊறின பிந்தி தண்ணியில் சோயா அப்படி ஊறி நல்லா பெருசாகி வந்திருக்கு. தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி இழுத்துருக்கு. அப்புறம் நம்ம இந்த தண்ணியை இது இதை வந்து குளிர்ந்த தண்ணி ஊற்றி கழுவி ரெண்டு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா அந்த சோயாவை வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்ல தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா குளிர்ந்த பச்சை தண்ணியில் ரெண்டு தடவை கழுவி எடுத்து நல்லா ஈரம் இல்லாமல் இது தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போடணும். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடணும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பில் வந்து தண்ணியில் வந்து கொதிக்க போடும்போது தண்ணியில் வந்து உப்பு கலந்து தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் லைட்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமும் திரும்ப கரம் மசாலா கரம் மசாலா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இதில் போட்டு நல்லா விரவி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நல்லா விரவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி செய்யலாம். சரியா? ஊறின பிந்தி பார்க்கலாம். ஊறின பிந்தி பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடரும் சேர்த்துருக்குறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு இல்லாதவங்க கூட கொஞ்சம் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து விரவியாச்சு. இது வந்து அரை மணி நேரம் ஊறட்டு. நல்லா ஊறின பிந்தி நம்ம எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கூட இந்த ஊற வச்சுருக்கிறது கூட ஒரு ஆஃப் டீ ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஊற்றி இது கூட ஊற வச்சா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊறட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பு பற்ற வச்சு அதில் கடாயை வைக்கணும். கடாய் நல்லா காஞ்ச உடனே அதில் வந்து ஒரு களி ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக அந்த கிரேவி. அதுக்காக இதை ஊற்றி, இதுக்கு கடுகுலாம் தேவையில்லை, டைரெக்டாக வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குவோம். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுருவோம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அதில் எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையும் ஒரு ஆறு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக, அதையும் வந்து நல்லா போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சோயாவில் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டால் போதும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னா அதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்த பிஞ்சு தான் நம்ம தக்காளியை சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சுருள சுருள வதங்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ் இப்போ ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அப்புறம் நல்லா நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா பொடிக்கெல்லாம் சேர்க்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். சுண்ட சுண்ட வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மட்டன் மசாலா சேர்க்கணும். நல்லா சுண்ட சுண்ட வதங்கி வருது பார்த்தீங்களா? இந்த வதங்குற ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு ம மட்டன் மசாலா சேர்க்கணும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டன் மசாலா போதும். நல்லா அந்த மசாலா வந்து
வதங்கணும்.
அதுக்கப்புறம் திரும்ப ஹாஃப் டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கோமா. அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர். இந்த வெங்காயத்துக்கு தேவையானது. சோயாவில் வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கனால அதுக்கு தேவையில்லை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அது வதங்கின பிஞ்சி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து அந்த இது நம்ம சோயா ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயா வந்து தட்ட வேண்டியதான். இது வந்து மட்டன் நல்ல மட்டன் டேஸ்ட்லேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மட்டன் செய்யாத நேரத்தில் உங்களுக்கு வெஜ்ஜு தான் சேர்க்க வேண்டியது இருந்ததுன்னா நீங்கள் அந்த நேரம் இந்த சோயா மீல் மேக்கரை செஞ்சு நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த சோயா ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணியவே லைட்டாக அலசிட்டு அதையே ஊற்றிட வேண்டியதான். அதில் உள்ள மசாலாலாம் சேர்த்து இறங்கும்ல. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல கொதிக்க விட்டு எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் தீயை வந்து லைட்டாக கூட்டி இது மீடியம் இதில் வைங்க. தீயை மீடியம் இதில் வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பதத்துக்கு வேணுங்கிறவங்க இப்படி சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் தெளிஞ்சோடனே இறக்கிடலாம். சுவையான meal maker gravy soya meals வந்து ரெடி ஆகிட்டு, இது வந்து மட்டன் மசாலா மட்டன் மாதிரியே இருக்கும் தான், மட்டன் கறி சுவையிலேயே இதுதான் இருக்கும். இது நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மட்டன் மாதிரியே இருக்கா? சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் அப்படி தான் வரும் கிட்டத்தட்ட.
என்னுடைய சோயா கிரேவி எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மட்டன் சுவையிலே தான் இருக்கும், மட்டன் டேஸ்ட்டு தான் கிட்டத்தட்ட வந்துடும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.